ஹலோ வெஸ்ட் அனைவருக்கும். ஒரு நல்லொழுக்கமுள்ள ஒரு இளைஞனுக்கு அநீதி இழைத்த ஒரு இளம்பெண். அவரு தனிமையில வேலை செய்ய அழைக்கப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம அதை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டாரு. அந்த இளைஞன் ஒப்புக்கொள்ளாததால அந்த இளைஞன் முடிக்கப்பட்டு இந்த சம்பவம் முடிந்திருக்கு. இந்த சம்பவத்தை யாருமே அறிஞ்சிருக்கல. அது மட்டும் இல்லாம யாருமே பார்க்கவும் இல்லை. அதுக்கு பிறகு நடந்ததுதான் உங்க ஆன்மாவையே நடுங்க வைக்கும். வங்கதேசத்துல ஒரு கிராமத்துல ஒரு சிறுவன் வாழ்ந்து வரான். அந்த சிறுவன் அனாதை. அவனை விட்டுட்டு அவங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க. முக்கியமா அவங்க அப்பா இறக்கும்போது மிகப்பெரிய சொத்துக்களை விட்டு வச்சுட்டு போனாரு. அவனுடைய வாழ்நாள் முழுவதும் கிடக்க போதும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து. அந்த சிறுவன் பல விதமான வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சு வளர்ந்துட்டு வரான். அவன் பாட்டி கூட வளர்ந்துட்டு வரான். அந்த சிறுவன் வளர்ந்து ஒரு இளைஞன் ஆகிறான். அந்த இளைஞனோட பாட்டியும் இறந்துடுறாங்க. அந்த இளைஞன் தனியா இருந்திருக்கிறான். இந்த இடத்துல தான் அவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்யறான். இப்ப அந்த பெண் ஒரு ஒழுக்கமான அன்பான பெண் தான் அவ. அந்த பெண்ணை ரொம்பவே நேசிக்கிறான். முக்கியம் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி இப்படி ஆறு மாசம் போகுது. அவன் வீட்லயே அவனுடைய மனைவி கூடயே வந்துட்டாரான். அவனுடைய மனைவி விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியல. அந்த அளவுக்கு பாசத்தோட அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த இடத்துல அவனுடைய மனைவி சொல்றா, இப்படியே எவ்வளவு நாள் தான் காலத்தை ஓட்ட முடியும், இப்படியே வாழ்க்கை ஓட்டிட்டு இருந்தா நம்மளுடைய சொத்து எவ்வளவு காலம் தான் நீடிக்கும், இப்படியே போயிட்டு இருந்தா ஏழ்மையோட விளிம்புக்கே வந்துருவோம். முக்கியம் பாத்தீங்கன்னா கடவுள் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சொத்தை கொடுத்திருக்காரு, பண காசெல்லாம் கொடுத்திருக்காரு. இப்ப அதை வச்சுட்டு நம்ம நல்லபடியா வாழணும், நம்ம உழைச்சி சம்பாரிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வருவோம் அப்படின்னு அவ சொல்றா. ஆனாலும் அந்த இளைஞனும் நான் உன்னை விட்டுட்டு எப்படி வேலைக்கு போவோம் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் என்ன சொல்றான்னா, இப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருந்தா கூடிய சீக்கிரமே ஏழையா மாறிடுவோம் அப்படின்னு அவ சொல்றா. அந்த இளைஞன் வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். இப்ப அவன் பலவிதமா யோசிக்கிறான். இப்படியே ஓடிட்டு இருக்கு. இப்ப திரும்ப வீட்டுல இருந்திருக்கான். இந்த இடத்துல அவன் மனைவி சொல்றா, என் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கியா, உண்மையா நேசிக்கிறியா அப்படின்னு அவ கேட்கிறா. ஆமா அப்படின்னு அவன் சொல்றான். நேசிக்கிறதா இருந்தா நான் சொல்றதை நீ செய்யணும், நான் உனக்கு ஒரு டார்கெட் கொடுப்பேன், இதை நிறைவேற்றிட்டேன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ரொம்ப செழிப்பா இருப்போம் அப்படின்னு அவ சொல்றா. அதாவது சொந்தமா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டு, அதாவது உன்னுடைய அப்பா அம்மா சொத்தெல்லாம் அது ஒரு பக்கம் நமக்கு இருந்தாலும் உனது சொந்த உழைப்புல வீடு கட்டி நிறைய செல்வம் சேரு அப்படின்னு அவ சொல்றா. இல்ல அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நான் வெளில போனா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும், உன்னை விட்டுட்டு நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு அவன் சொல்றான். அப்படிலாம் பார்த்தா இந்த உலகமே இயங்காது. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி தான் ஓடி உழைச்சிட்டு இருக்காங்க. ஓடி உழைச்சி அவங்களே சாப்பிட்டு இருக்கிறாங்க. நீனும் வெளில போய் நல்லா சம்பாரிச்சுட்டு என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்று அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அந்த இளைஞனை யோசிக்கிறான். பல விதமா யோசிச்சுட்டு சரி நான் வெளில போறேன், நான் வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு அவன் சொல்றான். இவளும் சரி அப்படின்னு சொல்றா. அவனுடைய நண்பன்கிட்ட கேட்டு ஒரு வேலைக்கு வெளியில போயிடுறான். ரொம்ப தூரத்துல வேலைக்கு போயிடுறான். இப்ப அவளுடைய மனைவி தான் தனியா இருக்கிறா. அவளுடைய மனைவி நினைக்கிறா, நம்ம இவ்வளவு நாள் கணவன் நம்ம கூட இருந்தான், நம்ம எப்படி கணவன் இல்லாம வாழ்க்கையை தனியா ஓட்ட போறோம்னு தெரியல அப்படின்னு பலவிதமா வருந்திட்டு இருக்கா. இப்ப இப்படியே வந்து வாழ்க்கை ஓடுது. இப்போ ஒரு வருஷம் முடியுது. ஆனா அவளுடைய வாழ்க்கையில வெறுப்பு போறது. இந்த இடத்துல தான் ஒரு சில சாத்தான்களும் அவன் மனசுல போறது. ஆ அவளுடைய பேரு ரோசி. ரோசி என்ன பண்றானா, கணவர் போன பிறகு அவ நம்ம எப்படி தனியா இருக்க முடியும் அப்படின்னு பல விதமா யோசிக்கிறா, வருத்தமும் படுறா. இந்த வருடத்தை நான் எப்படி கழிக்க போறேன் அப்படின்னு அவன் நினைக்கிறா. இப்பதான் இப்போ ஒரு வருஷம் முடியுது. இந்த நேரத்துல தான் அங்க பிசாசு போல ஒருத்தன் இருக்கான். மக்களுக்கு தீய அறிவுரையும் அவனை போல உள்ள இளைஞர்களை அவன் கெடுக்கிறதுல பெரும் பங்கு வகிக்கிறான். மக்களை கெட்ட காரியங்கள் செய்ய முயற்சிப்பது அப்படின்னு பல மோசமான விஷயங்களை அவன் செஞ்சிட்டு இருக்கான். இப்பதான் அவனுடைய கண்ணுல ரோசி படுறா. அந்த பிசாசோட சூழ்ச்சியை அவளால வெல்ல முடியல. இப்பதான் அவ கோயிலுக்கு போயிட்டு சாமியை வழிபட்டு இருக்கிறா. இந்த நேரத்துல தான் அவன் அங்க வரான்.
தனிமையில இருக்கும் ரோசியை பார்க்கறான். பல்வேறு வழிகளில் கவர்ந்திருக்க நினைக்கிறான். அந்த பெண்ணும் அவனுடைய தந்திரத்துக்கு ஒத்துக்கிறாரு. இப்படிதான் படிப்படியா அவன் நெருங்குறா, அவங்க கூட பேசுறா. இப்ப பழக்கம் ஏற்படுது. என்னுடைய கணவர் வீட்டுல இல்ல, நீ வா வீட்டுக்கு அப்படின்னு அவன் கூப்பிடுறா. அவனும் அவளுடைய வீட்டுக்கு போறான். இப்ப அவங்க ரெண்டு பேருமே நல்லா பழகுறாங்க. தினந்தோறும் ரோசியோட வீட்டுக்கு அவன் வந்துட்டு இருப்பான். இப்ப இப்ப அவனுடைய மோசமான குணம் என்னன்னா, அவன் நிறைய வீடியோக்களை பார்ப்பான். அதுவும் ஆபாச வீடியோ. அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு இதை ரோசிட்டையும் காமிக்கிறான். இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமா பண்ணலாம் அப்படின்னு அவன் சொல்றான். இந்த இடத்துல தான் ரோசி எப்பெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராளோ அந்த நேரத்துல அவன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு வீடு இருக்கு. அங்க ஒரு வயசான பெண்மணி இருப்பாங்க. அங்க ஒரு பதினெட்டு வயசுல ஒரு இளைஞன் இருப்பான். இப்ப அந்த வயசான பெண்மணி கூட அவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த வயசான பெண்மணி மட்டும் தான் அங்க இருப்பாங்க. அவங்க வீட்டு வேலை செஞ்சுட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்களால வீட்டு வேலை செய்ய முடியல அப்படின்னு அவங்க சொன்னது ஞாபகம் இருக்கு. இந்த நேரத்துல தான் ரோசி ஒரு ஐடியா சொல்றா. அதாவது நான் பேசி அந்த இளைஞனை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு அவ சொல்றா. இந்த நேரத்துல சரி அப்படின்னு அவனுடைய காதலனும் சொல்றான். இப்ப அந்த வயசான பெண்மணிட்ட ரோசி போறா. ரோசி போயிட்டு இது போல என்னுடைய கணவர் வெளியில போய் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவரு மாசம் மாசம் நிறைய பணம் அனுப்புறாரு. எங்க வீட்டுக்கு வேலையாட்கள் தேவை, யாராவது வேலை செஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு ஒரு வேலையாள் தேவைப்படுது. உன்னுடைய வீட்டுல ஒரு இளைஞரை பார்த்தேன், அந்த இளைஞரை வீட்டு வேலைக்கு அனுப்புறியா, நிறைய பணம் தரேன் அப்படின்னு அவர் சொல்றான். இப்ப இதை கேட்டு அந்த வயசானவங்களும் வயசானவங்களும் ரொம்ப சந்தோஷமா வராங்க. சரிம்மா இவனை ஆச்சிருப்போம் அப்படின்னு அவனையும் அனுப்புறாங்க. அவன் பேரு ஆரியன். ஆரியனை அவன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரான். இப்ப அங்க வந்துட்டு நாலஞ்சு நாள் அவன் நல்லா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். அவன் தோட்டத்து வேலை, வீட்டு வேலை அப்படின்னு பல விதமா வேலை செஞ்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல தான் ஒரு நாள் திடீர்னு அவருடைய ஆடையெல்லாம் கழட்டிட்டு நிர்வாணமா நிக்கிறான். இப்ப இதை பார்த்துட்டு ஆரியன் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். அவ கிட்டக்க நெருங்கி வரான். இப்ப என்ன பண்றீங்க, இப்படி ஒரு மோசமான செயலை செய்யறீங்களே, இதெல்லாம் ஒரு பாவம் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனாலும் கிட்டக்க நெருங்கி வந்து அவனை பிடிச்சிட்டு இருக்கான். இவன் இல்ல முடியாது அப்படின்னு கையை உதறிட்டு திரும்புறான். இப்பதான் அங்கிருந்து கேமரா எடுத்துட்டு ரோசியோட கள்ளக்காதலன் ஏஞ்சி வரான். ஒழுங்கா நாங்க சொல்றதை செய்யி, அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ உடனே வெளியிட்டுருவோம் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அந்த இளைஞன் பயந்துடுறான், பதறான். உடனடியா அதிர்ந்து போய் இது போல செஞ்சீங்க அப்படின்னா நானே என்னை குத்திப்பேன் அப்படின்னு ஒரு கத்தியை கையில வச்சிருக்கான். ஆனாலும் ரோசியோ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நாங்க சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்னு ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். அதாவது அவனுடைய கள்ளக்காதலனோட சேர்ந்து ரொம்ப அரக்கி போல அவன் நடந்துக்கிறான். நிறைய வீடியோக்களை பார்த்து அதே போல செய்யணும் அப்படின்னு பல விதமாக மோசமான ஒரு மனுஷியா மாறிடுறான். இந்த இடத்துல அடுத்த நிமிஷமே ஆரியன் கையில வச்சிருக்க கத்தி எடுத்து கழுத்துல வச்சு கிச்சிக்கிறான். இப்போ உடனடியா ரத்தமும் ஓடுது. இப்போ அவனுடைய காதல பயந்து போய் வெளில ஓடிடுறான். அவ அழட்டிக்கல, பயப்பில்ல, பதட்டமாகல, அவ எதுவுமே செய்யல. அவனுடைய உடலை பார்க்குறா, உயிர் பிரிஞ்சிருக்கு. இவன் இறந்துட்டான்னு தெரிஞ்சா மக்கள் நம்மளை பிடிச்சிருவாங்க, போலீஸும் நம்மளை பிடிச்சிரும். இப்போ உடனடியா இந்த உடலை எப்படி அப்புறப்படுத்துறது அப்படின்னு அவ யோசிக்கிறா. இப்போ திடீர்னு ஆரியனோட பாட்டி வந்துடுறாங்க. என்னோட பேரன் எங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. உன்னோட பேரன் வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு அப்படின்னு அவ சொல்றா. ஆனா இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த வீட்டோட முற்றத்துல ஒரு பெரிய குழி பறிச்சு அந்த குழியில போட்டு மூடிடுறா. இப்போ ரெண்டு மூணு நாள் ஆகுது. இப்போ யாரோ கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது. யார் அப்படின்னு கேட்குறா. நான் தான் அவனுடைய கணவர் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அவர் ரொம்ப சந்தோஷமாவரா. அவருடைய முகத்துல அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு. இப்ப அவனும் வந்து உள்ள வரான். ஆனா கையில சாலி பறவையோட உள்ள வரான். அது ஒரு மைனா பறவை. என்ன புதுசா பறவைலாம் வச்சிருக்க அப்படின்னு அவ கேட்கிறா. இப்பதான் அவன் சொல்றான், இது போல இந்த பறவை நான் ரொம்ப நாளா வச்சிருக்கேன், இது எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு பறவை, நான் சொல்றது எல்லாமே அதுவும் பேசும், அதுக்கும் எனக்கும் அப்படி ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அவளும் ஆச்சரியப்படுறான். இப்ப அவன் அந்த பறவையை வீட்டுக்கு கொண்டு வரான். அவனோட வீட்டு பக்கத்துல விடுறான். அந்த பறவையும் விசித்திரமா சத்தம் போடுது. அதை கண்டு ரோசியோட கணவர் ரொம்ப ஷாக்கா வரான். இந்த மாதிரி இந்த பறவை இதுவரையும் கத்துனதே இல்லை, ஏதோ ஒரு ஆபத்துக்காக தான் இந்த மாதிரி கத்தும் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அவளோ பறவை சொல்றதெல்லாம் நீங்களே ஏதாவது நினைச்சுப்பீங்களா அப்படின்னு அவ கடிஞ்சிட்டு அவ போயிடுறா. இப்ப அவன் வீட்டு விட்டு வெளில போயிடறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பறவையை ஓப்பன் பண்ணி கையில எடுக்கிறான். ஆனா அந்த பறவை திடீர்னு அந்த வீட்டோட முற்றத்துல போய் காலால் பறிக்குது, கொத்துது. அவனுக்கு பயங்கர ஆச்சரியம், என்ன அங்க நடக்குது அப்படின்னு அவன் ஒரு நிமிஷம் மிரண்டு போறான். இந்த இடத்துல அங்க போய் பாக்குறான், புதுசா ஏதோ குழி பறிச்சிருக்கு. இப்பதான் அவன் யோசிக்கிறான், நம்ம போகும்போது இந்த இடத்துல எதுவுமே குழி இல்லையே, எப்படி இந்த இடத்த வந்து ஏதோ பறிச்சிருக்கு அப்படின்னு அவன் யோசிக்கிறான். இந்த இடத்துல பெரிய பாறை கொண்டு வந்து மம்முட்டி கொண்டு வந்து பறிச்சு எடுக்கிறான். உள்ற ஒரு சாக்கு பையில ஏதோ மூடி இருக்கு. இப்ப அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறான். பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அங்க ஒரு உடல் இருக்கு, இளைஞரோட உடல் இருக்கு. இதை கண்டு ஒரு நிமிஷம் மிரண்டு போறான். அடுத்த நிமிஷம் ரோசியும் அப்போ உள்ற வரா. இதை பார்த்துட்டு அவளும் ஷாக் ஆகிறா. அவளால வாயை திறக்க முடியல. என்ன இதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு அவன் கேட்கறான். இப்பதான் அவன் சொல்றா, அந்த இளைஞன் தாரா நடந்துட்டான், நான் வெளில சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னேன், உடனே அவனே அவனை அறுத்துக்கிட்டான் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சியில் உறைஞ்சு போறான். உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போன் பண்றான். அடுத்த நொடியே போலீஸ் அங்க வருது. போலீஸ் அங்க வந்து ரோசியை கைது செஞ்சு அந்த உடலையும் பிரேத பரிசோதனை செய்யறாங்க. இப்ப ரோசியவும் துருவி துருவி விசாரிக்கிறாங்க. அப்பதான் பல திடுக்கிடும் தகவலும் வெளியே வருது. முக்கியம் பாத்தீங்கன்னா அந்த இளைஞன் ஒரு அப்பாவி. அந்த புரோக்கர் பெண்மணிட்ட சொல்லி இளைஞனை வர வச்சு அவனிடம் தவறா நடந்துட்டு அவனை தற்கொலை தூண்டின வழி வருது. இந்த இடத்துல தான் போலீசார் உறைஞ்சு போறாங்க. உடனடியா அந்த பெண்மணியை கைது செய்யறாங்க. இதுக்கு மேல இப்படி ஒரு சம்பவம் நடக்கூடாது அப்படின்னு உடனடியா உத்தரவிட்டு ரெண்டு பேரையும் சிறையில் அடைக்கிறாங்க. இப்ப ரோசிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. அவளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி.